ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் இதோட உறுப்பினராக சேர்றதுக்கு, அதில் சேர்ந்து உறுப்பினர் அட்டை பெறுவது எப்படி அப்படிங்கிறத வந்து இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் சில பேருக்கு வந்து உறுப்பினர் அட்டை கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து இன்னொரு ஈஸியான மெத்தட் வந்து இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சொல்லி தர்றேன். ஸோ முதலாவது நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த தமிழக வெற்றி கழக உறுப்பினராக நீங்கள் சேர்றதுக்கு கட்டாயமாக உங்கள்கிட்ட வாக்காளர் அடையாள அட்டை, அதாவது ஓட்டர் ஐடி கட்டாயமாக உங்கள்கிட்ட இருந்திருக்கணும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களோட தொலைபேசி எண்கள், அதாவது பத்து டிஜிட் ஃபோன் நம்பரை நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணுங்கள். நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணதும் உங்கள் மொபைலுக்கு ஒரு ஆறு டிஜிட்டில் ஒரு ஓடிபி வரும். ஸோ அதையும் நீங்கள் இங்கே என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இதே போல் உங்களோட நேம் போட்டு உங்களை வந்து வரவேற்பதில் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண்ணையும் அதில் மென்ஷன் பண்ணி உங்களோட ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் உங்கள் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணீங்கன்னா வித்தின் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் தமிழக வெற்றி கழக உறுப்பினரோட அட்டை வந்து உங்களுக்கு கட்டாயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா தன்னார்வலராக விருப்பமாக, குடும்ப உறுப்பினரை சேர்க்க, எனது உறுப்பினர்கள், டிவி வாட்ஸ்அப் சேனலில் இணைக, வருகை பதிவேடு அப்படின்ட்டு சில ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் வந்து இணையணும் அப்படின்னா அதுக்கான லிங்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் TVK சேனல் ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோன்னு கொடுத்தீங்கன்னா TVK சார்ந்த இனி வர்ற உள்ள தகவல்கள், செய்திகள்லாம் நம்ம அதில் பார்க்கலாம். ஸோ இதை வந்து ரொம்ப நாளாகவே அந்த கஸ்டமர்ஸ் வந்து என்கிட்ட வந்து தமிழக வெற்றி கழக உறுப்பினர் அட்டை பெறுவது எப்படி அப்படின்ட்டு ரிப்பீட்டடாகவே என்கிட்ட கேட்டிருந்தனால தான் அந்த ஒரு வீடியோ நான் இங்கே வந்து போடுறேன். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ வந்து டெடிகேட்டட். ஸோ விஷயம் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தளபதி ரசிகர்கள்னாலும் சரி, தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.